மிகு அருணகிரிநாதர் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் தபோவனம், திண்டுக்கல் மாவட்டம் பச்சலநாயக்கன்பட்டி. இது எங்கே இருக்குன்னா அருள்மிகு சித்தர் கனகப்பட்டி சுவாமி ஜீவசமாதி இருக்க கனகப்பட்டி பக்கத்தில் இருக்குது பச்சலநாயக்கன்பட்டி. இங்கே பாம்பன் சுவாமிகள் தபோவனம்ன்றது ஏற்கனவே அமைந்திருக்கு. இங்கே புதிதாக அருணகிரிநாதர் சன்னதி திருக்குட நன்னிராட்டு பெருவிழா அழைப்புதல். மிகு அருணகிரிநாதர் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் தபோவனம், திண்டுக்கல் மாவட்டம் பச்சலநாயக்கன்பட்டி. இது எங்கே இருக்குன்னா அருள்மிகு சித்தர் கனகப்பட்டி சுவாமி ஜீவசமாதி இருக்க கனகப்பட்டி பக்கத்தில் இருக்குது பச்சலநாயக்கன்பட்டி. இங்கே பாம்பன் சுவாமிகள் தபோவனம்ன்றது ஏற்கனவே அமைந்திருக்கு. இங்கே புதிதாக அருணகிரிநாதர் சன்னதி திருக்குட நன்னிராட்டு பெருவிழா அழைப்புதல் 4/9/2025 வியாழக்கிழமை காலை 9 மணி முதல் 10 மணிக்கு மேல் சிறப்புடன் நடைபெறுகிறது. அனைவரும் வருக வருக, சித்தர்கள் அருள் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அன்புடன் அழைப்பது சிவத்திரு we. Ravichandran அவர்கள், சென்னை ஷெனாய் நகர், ஸ்ரீமத் பாம்பன் சாமிகள் தபோவனம், பச்சலநாயக்கன்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம், பழனி அருகில். அலைபேசி எண் 9444387061, 9498031482. நிகழ்ச்சி நிரல் 3/9/2025 மாலை 6 மணிக்கு மகா கணபதி பூஜையுடன் 4/9/2025 காலை 9 மணிக்கு திருக்குட நன்னிராட்டு விழா. அதன் பிறகு காலை 11 மணிக்கு அலங்கார தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல். அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு அன்பர்கள் முன்னிலையில் சிறப்புடன் நடைபெறுகிறது. அனைவரும் வருக வருக வருக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. கும்பாபிஷேகம் நடத்தி வைப்பவர் கட்டியம் திரு எஸ். ஆண்டி சுப்பிரமணியன் கணபாடிகள் மற்றும் அவரது குழுவினர், திருச்செந்தூர். நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai in universe Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814 9382689894. இது 1 கிலோ.
அருள்மிகு பாம்பன் குமரதாசர் திருக்கோயில், சென்னை திருவான்மியூர். மதியம் 1 மணி சரியாக அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு பாம்பன் சாமிகிட்ட வந்து அடிச்சு பிடிச்சி வந்து கூட நாள் ஆச்சு.
அறிவிப்பு. திருவான்மியூர் சென்னை 41 அருள்மிகு பாம்பன் குமரதாசர் திருக்கோயில் வருகின்ற 7/9/2020 அன்று சந்திரகிரகணத்தை முன்னிட்டு இரவு 7 மணிக்கு திருக்கோயில் நடை சாற்றப்படும். பக்தர்கள் திருக்கோயில் வளாகத்தில் தங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்று தெரிவித்துக் கொள்கிறோம். திருக்கோயில் நிர்வாகம்.
ஓம் ஐமரி மேல் காக்க, ஓம் ஐமரி மேல். மத்தியானம் 1 மணி. பௌர்ணமி 7/9/2025, கிருத்திகை 12/9/2025, சஷ்டி 27/9/2025.
அருணகிரிநாதர் பாம்பன் சுவாமிகள் தபோவனம், திண்டுக்கல் மாவட்டம் பழனி பச்சலநாயக்கன்பட்டி திருக்குட நன்னீராட்டு பெருவிழா அழைப்புதல். இது இந்த தபோவனம் உருவாகும் போது இங்கே வச்சு தான் சாமிகிட்ட அழைப்புதலை துவங்கணும். அந்த நினைவுக்காகவும் சாமியோட அருள் வேண்டி இங்கே வந்திருக்கிறோம். சிவபுரம் ரொம்ப நாள் ஆச்சு சாமி கேட்குறது. பாலாலய மட்டம் இருந்தது, அதெல்லாம் எடுத்துட்டாங்க. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இங்கெல்லாம் இனிமேலாம் நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஓம் ஐமரி வேல் காக்க, ஓம் ஐமரி வேல் காக்க, ஓம் ஐமரி வேல் காக்க. ஓம் ஸ்ரீமத் பாம்பன் சாமிகள் திருவடி போற்றி, ஓம் ஸ்ரீமத் பாம்பன் சாமிகள் திருவடி போற்றி, ஓம் அருணகிரிநாத சுவாமிகள் திருவடி போற்றி, அகத்தியர் திருவடி போற்றி, எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி போற்றி. இனியெல்லாம் இனிமையெல்லாம் நல்லோர் நினைத்த நலம் பெறுக. 250 அரியவகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். என்னை ஆதரித்தருள் பரம ரகசிய சக்தி, என்னை நம்பினாரை ஆதரியாது நிற்குமோ ஐயம் வேண்டாம். ஓம் ஸ்ரீமத் பாம்பன் சாமிகள் திருவடி போற்றி, ஸ்ரீமத் பாம்பன் சாமிகள் திருவடி போற்றி, ஸ்ரீமத் பாம்பன் சாமிகள் திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நபர்கள், நல்லோர் நினைத்த நபர்கள். பிறப்பன் வலசையில் பாம்பன் சாமிகள் தவம் செய்ய அகத்தியரும் அருணகிரிநாதரும் முருகப்பெருமானும் காட்சி தரும் காட்சி. என்னை தள்ளினாலும் என்னை நம்பினவரை தள்ளேன் என்றார் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள்.